ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, உங்களுடைய வீட்டுல பணத்தை வைக்கக்கூடிய சரியான திசை, பணத்தை வைக்கக்கூடிய சரியான இடம். பணம் வைக்கும் பொழுது அதனுடன் சேர்த்து இந்த 4 பொருட்களையும் சேர்த்து வைத்தால் பணம் கட்டுக்கட்டாக உங்களுக்கு சேரும், செல்வமும் நிலையாக உங்களிடம் தங்கும். அந்த 4 பொருட்கள் என்னென்ன, பணத்தை வைக்கக்கூடிய சரியான இடம் என்ன, திசை என்ன, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பணத்தை நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம். ஆனா நம்ம சம்பாதித்த பணத்தை நிலையாக நம்ம வீட்டுல சேமித்து வைக்கணும் அப்படின்னா பணத்தை சில இடங்கள்ல நம்மளுடைய வீட்டுல வைத்தா அது நமக்கு பணத்தை மென்மேலும் அதிகப்படுத்தும், வீண் செலவுகளும் ஆகாது. சில இடங்கள்ல பணத்தை வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் மகாலட்சுமி நம்ம வீட்டுல தங்க மாட்டாங்க. பணத்தை எப்பொழுதுமே சரியான முறையில வைத்தாதான், அதற்குன்னு உண்டான மரியாதையை கொடுத்தாதான் பணம் நம்மளிடம் தங்கும். பணம் வைப்பதற்கு பணப்பெட்டி நீங்க வச்சிருப்பீங்க. இந்த மாதிரி பணப்பெட்டி, பீரோ இது எல்லாமே வச்சிருப்பீங்க. ஆனா அந்த பீரோவின் நிறம் எந்த நேரத்துல இருக்கணும், எந்த உலோகத்துல செஞ்சு இருக்கணும், எந்த இடத்துல இருந்தா நமக்கு பணவரவை அதிகப்படுத்தும் அப்படின்றதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே ஒருத்தருடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், கடன் தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பணத்தை சேமித்து வைப்பதற்கு பழகணும். அந்த மாதிரி சேமித்து வைக்கக்கூடிய பணம் மரப்பெட்டியில இருப்பதாக இருந்தால் நல்லது. அது தேக்கு மரமாக இருந்தால் நிறைய தேக்கி வைக்கும். அதே மாதிரி மாம்பலகையில செய்த மரப்பெட்டியாக இருந்தால் சரி, அதுவும் பணத்தை வைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்க வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி பெட்டியில வச்சு பாருங்க. சரி, பீரோவை நம்ம எந்த திசையில வைக்கிறோம் அப்படின்றதையும் மிகவும் முக்கியங்க. நீங்க பணப்பெட்டியில நீங்க பணத்தை போட்டு வச்சாலுமே அது பல மடங்கு நமக்கு பெருகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். அந்த மாதிரி நீங்க பணத்தை பீரோல சேமித்து வைக்கும் பொழுது அது இரும்பு பீரோவாக இருக்கக்கூடாதுங்க. இந்த இரும்பு பீரோ அப்படின்றது பணத்தை ஈர்க்காது. அதனால வீட்டுல இரும்பு பீரோ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு மரப்பெட்டியில பணத்தை வைத்து பீரோக்குள்ள வைங்க. இது ஒரு நல்ல வழிமுறை. அந்த மாதிரி நீங்க பீரோ பயன்படுத்தும் பொழுது அது எந்த நிறத்தில் இருந்தால் நமக்கு நல்லது அப்படின்னா, பொதுவாகவே நம்ம பணம் வைப்பதற்கு பர்ஸ், பேகு பயன்படுத்துவோம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது கருப்பு தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கருப்பு நிறத்திலான பர்சுகளோ பேகுகளோ பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னுட்டு. அப்போ எந்த நிறத்துல பயன்படுத்தலாம் அப்படின்னா சிவப்பு நிறம், பச்சை நிறத்துல பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி தான் நீங்க வைத்திருக்கின்ற பீரோ சிவப்பு நிறமாக இருந்தால் நல்லது. இந்த மாதிரி சிவப்பு நிற பீரோவை பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வைத்திருக்கின்ற அந்த மரப்பெட்டியில இருக்கின்ற அந்த பொருட்கள், அதாவது நீங்க பணம் வைக்கிறீங்க, அதற்கூட சேர்த்து 4 பொருட்கள் வைங்கன்னு சொன்னேன்ல, அதனுடன் சேர்த்து ஒரு சிவப்பு நிற துணியும் உள்ள வச்சிருங்க. அது காட்டன் துணியோ இல்ல சிறிதளவு பட்டு துணியோ, இதை நீங்க சேர்த்து வைத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுல குபேரன் வாசம் செய்வார். செல்வத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் குபேரர். ஒருவருடைய வீட்டுல வடக்கு திசையில குபேரர் அமர்கிறார் அப்படின்றது வாஸ்து நியதி. அதனாலதான் செல்வம் நிலைக்கணும், நம்ம வீட்டுல மென்மேலும் பெருகணும் அப்படின்னா உங்களுடைய பணப்பெட்டியில நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா நீங்க வைக்கக்கூடிய இடம் வந்து பீரோ அப்படின்னு சொல்லுவோம், இல்ல பணப்பெட்டின்னு சொல்லுவோம். கன்னி மூலையில வைங்க, தென்மேற்கு திசை. பொதுவாகவே நம்ம தென்மேற்கு திசையில பெட்ரூம் அமைப்போம், வாஸ்துபடி வந்து படுக்கை அறை அமைப்போம். அப்ப நாங்க வந்து கட்டில் போட்டிருக்கோமே, அந்த இடத்துல எப்படி பீரோவை வைக்கிறதுனா நீங்க கட்டில ஒட்டியே பீரோவை வைக்கலாங்க, எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரி வைக்கின்ற பீரோவோ இல்ல பணப்பெட்டியோ நீங்க வடக்கு திசை நோக்கி திறக்கிற மாதிரி, இல்லைன்னா கிழக்கு திசை நோக்கி ஓபன் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கணுங்க. பீரோவை திறக்கும் பொழுது ஒண்ணு வடக்கு திசை நோக்கி இருக்கணும், இல்லைன்னா கிழக்கு திசை நோக்கி இருக்கணும். இந்த இரண்டு திசை நோக்கி இருந்தால் உங்களுக்கு பணம் நகை மென்மேலும் சேரும். சில பேர் பரண மேல கூட நகையை வைப்பாங்க, பணத்தை வைப்பாங்க. அது சரியான முறை அல்ல. மகாலட்சுமி பணத்தை பார்க்கணும், மகாலட்சுமி பணத்தில் வாசம் செய்யணும், தெய்வீக மனம் வீசணும் அப்படின்னா பணப்பெட்டியில சில பொருட்களை நம்ம போட்டு வைக்கணும். நான் சொன்ன மாதிரி நீங்க சிவப்பு நிற துணி போட்டு வைங்க. மரப்பலகையினால் ஆன பணப்பெட்டியையோ நகை பாக்ஸோ பயன்படுத்தினா அதுல வந்து சிவப்பு நிற துணி போட்டு வைங்க. இதனுடன் சேர்த்து 4 பொருட்கள் சேர்த்து வைங்க. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, மிகவும் முக்கியமானது மாதுளை குச்சி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய பொருட்கள். லக்ஷ்மி அம்சம் பொருந்திய இந்த பொருட்களை வாசனைக்காக மட்டும் இல்லாம நம்ம பணத்தை ஈர்ப்பதற்காகவும் நம்மளுடைய பணப்பெட்டியில போட்டு வைக்கலாங்க. அப்படி தென்மேற்குல எங்களால வைக்க முடியலமா, இடம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க வடக்கு திசையில வைங்க. இப்படி நீங்க வடக்கு திசையில வைக்கும் பொழுதும் இது செல்வத்தை நமக்கு பெருகச் செய்யும். பணம் வைக்கின்ற இடத்துல நீங்க குபேர படத்தையோ, அதாவது லக்ஷ்மி குபேரர் படத்தை, இல்லைன்னா எந்திரம் இருக்கும், லக்ஷ்மி குபேரர் எந்திரம் அப்படின்னு இருக்கும், அதுவும் வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை அதிகரிக்கும். அதையும் நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைங்க. நீங்க தொழில் செய்யற இடம், வியாபாரம் செய்யற இடம், எந்த ஒரு இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துலையும் நீங்க இந்த மாதிரி வைங்க. நீங்க பணம் வைக்கிற பெட்டி உங்களுக்கு இடதுபுறத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கிழக்கு திசை நோக்கி இருக்கலாம். பணம் வைப்பதற்கான மிக சரியான திசை இந்த திசை தாங்க. ஒண்ணு தென்மேற்குல வைங்க, இல்லைன்னா வடக்கு திசையில வைங்க. 4 அறையில 4 மூலைகள்ல கண்டிப்பா பணத்தை போட்டு இருக்க கூடாது. சில பேர் பர்ஸ்ல வந்து பணம் பயன்படுத்துவீங்க. ஆனா பாத்தீங்கன்னா அதுல நம்ம ஏடிஎம்ல இருந்து காசு எடுத்த அந்த பில்லுங்க இருக்கும், வேற ரசீதிகள் இருக்கும், மளிகை சாமான் ரசீதிகள் இருக்கும். இப்படி நம்முடைய பேக்லையும் பர்ஸ்லையும் இந்த மாதிரி பில்லு அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது பணம் அந்த இடத்துல தங்காது. அதனால ஒரு தடவை நீங்க அதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அது தேவை இல்லை அப்படின்னா அப்புறப்படுத்திடுங்க. இல்லை தேவை அப்படின்னா அந்த பில்லெல்லாம் எடுத்துட்டு போய் வேற இடத்துல வச்சிருங்க. அதே பர்ஸ்ல சேர்த்து வைக்காதீங்க. அப்படி சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல பணம் வந்து சேருவதற்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது குறைந்து போகுது. இந்த மாதிரி அந்த வாய்ப்பு குறைந்து போச்சுன்னா நமக்கு பணத்தடை ஏற்படும். பணம் வந்து மென்மேலும் நம்முடைய பர்ஸ்ல வந்து இருக்காது, பணப்புழக்கம் ஏற்படாது. அதனாலதான் கண்டிப்பா நீங்க பணம் வைத்திருக்கிற இடம் வந்து இந்த திசைகள்ல இருக்கணும். என்ட்ரன்ஸ்லேயே வைக்காதீங்க. வீட்டிற்குள்ள நுழையும் போது மற்றவர்களுடைய கண்கள்ல நேரடியா படும்படி பணத்தை வைக்கக்கூடாது. இது தவறான செயல். பூஜை அறையிலிருந்து பணத்தை எடுத்து செலவும் செய்யக்கூடாது. இது பணம் தங்காமல் போவதற்கு காரணமாக இருக்கும். வீட்டின் நுழைவாயில், சமையலறை, குளியலறை, கழிவறை, மாடி படிக்கட்டு இதெல்லாம் பார்த்தா மாதிரி பணத்தை வைக்காதீங்க. பணத்தை வைத்திருக்கும் இடம் எப்பொழுதும் சுத்தமாக தூய்மையாக மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கணுங்க. பணம் வைத்திருக்கிற பெட்டியில எப்பொழுதுமே 1 ரூபாய் நாணயம் ஒன்று கண்டிப்பா இருக்கணும். நீங்க பயன்படுத்துற மணி பர்ஸ்லையாக இருந்தாலும் சரி அந்த 1 ரூபாய் நாணயம் இருக்கணுங்க. இப்படி நீங்க கண்டிப்பாக வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு பணம் நிலையாக தங்கும். பணத்தை எப்பொழுதும் வீண் செலவு செய்யக்கூடாது. முக்கியமா உங்களுக்கு ஒரு பணம் வந்தது அப்படின்னா அந்த பணத்துல ஒரே ஒரு பகுதி, அதாவது குறைந்தது ஒரு 10 ரூபாய்க்காவது நீங்க யாருக்காவது கோவிலுக்காவது இல்ல வேற யாருக்காவது ஒரு தானமா ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருங்க. அந்த பணம் நம்ம கிட்ட வருது அப்படின்னும் பொழுது அதுல முதல் செலவாக இந்த செலவு செய்திருங்க. பணம் வந்து உங்ககிட்ட தங்கும். எப்பொழுதுமே பணத்தை நம்ம வந்த உடனேயே எடுத்துட்டு வந்து உள்ள பூட்டி வைக்கிறதுக்கு பதிலா அதுல இருந்து ஒரு 100 ரூபாயோ 10 ரூபாயோ எடுத்து ஒரு சுப செலவு நீங்க செய்தீங்க அப்படின்னா அந்த பணம் உங்ககிட்ட மென்மேலும் சேர ஆரம்பிக்கும். இது நிறைய பேருக்கு பலன் கொடுத்த பதிவு. நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். இதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படும். இது உங்களுக்கு வீட்டுல விடாமுயற்சியையும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் நீங்க கல்லாப்பெட்டியில அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கு தொழில் செய்கின்ற இடத்துலையும் உதவி செய்யுங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இது பரிகாரம்னு சொல்ல முடியாதுங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய சில சரியான விஷயங்களை வாஸ்து முறைப்படி சரி பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமி தாயாரும் நம்முடைய வீட்டுல நிலையாக தங்குவார்கள். ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இது மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். இது பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தும். நீங்க இந்த மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணீங்கன்னா வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.